இந்த ஜெயிக்கிற பத்து பேர் தான் நமக்கு தெரியும், அவங்களாம் மார்க்கெட்ல இருக்கிறாங்க. ஆனா இந்த மற்ற அந்த ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் அவங்க எவ்வளவு கனவுகளோடு இருப்பாங்க, எவ்வளவு ஆசைகளோடு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு சொந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியாம, இஎம்ஐ கட்ட முடியாம, அன்றாட குடும்பத்தை பார்க்க முடியாம எத்தனை பேரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய ஒரு ஹீரோ, மாநகரம் படம் ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்ப வீடியோல வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க சினிமாவை ரொம்ப நேசிச்சிருக்காங்க. சினிமா நிறைய பேர் வந்துட்டு நான்லாம் இந்த இடத்துல இருக்கிறேன்னா என்னுடைய will power, தன்னம்பிக்கை, நான் எப்பவே சூசைட் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன். நான் வந்துட்டு ரசிகர்கிட்ட நான் ரொம்ப கேட்டுக்கிறது மெயினா வந்துட்டு நீங்க ரசிகர் ரசிகர்களா மட்டும் இருங்க. அதனால நான் உண்மையுமே ரசிகர்கள்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது, ரொம்ப ரிக்வெஸ்டா கேட்டுக்கிறது, நல்ல படங்களை நீங்க வரவேற்கணும். நல்ல படங்களை வரவேற்றாதான் டைரக்டர்கள் வந்துட்டு நல்ல கதைகளை உருவாக்குவாங்க. எல்லாத்துக்கும் இனிமையான மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவில் கலந்துக்க முக்கிய காரணமாக இருந்த நண்பர் திருமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த படத்துடைய டைரக்டர் நீங்க ரொம்ப பாராட்டணும். ஏன்னா டைரக்டர் மட்டும் இல்லை, ப்ரொடியூசர். நான் படம் ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கிறேன். அந்த பெயின், அந்த வலி எனக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதிரி கூட வரக்கூடாது. ஏன்னா சினிமாவை நேசிக்கிறதுனாலதான் தயாரிப்பாளர் வர முடியும். இப்போ நான் வந்துட்டு சினிமாவில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா இருக்கிறேன். சினிமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமாவை நான் எங்க போய் எங்க வேலை செஞ்சாலும் எந்த தொழில் பண்ணாலும் அங்க சம்பாரிச்சு சினிமாவில் வந்துட்டு என் நண்பர் கூட சேர்ந்து படம் பண்ணுவேன். அது வந்துட்டு எங்க போனாலும் முடியாது, எதுலையுமே திருப்தி இருக்காது. அந்த சினிமாவில் உள்ள வந்துட்டோம்னா அதை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. இப்போ டைரக்ஷன் பண்ணி படத்தை தயார் பண்ணி முடிச்சிறது ரொம்ப ஈஸி தான். படத்தை ரிலீஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கிறோம். படத்தை பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம், சாங்கை பார்த்தோம், உண்மையாலுமே நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு வித்தியாசமா இருக்குது, யூஸ்ஃபுல்லா இல்லை. படம் பார்க்கறதுக்கு ஒரு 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 த்ரில்லிங் கொடுக்குது. ஒரு காட்டுக்குள்ள நிறைய நடிகர்கள் இருக்காங்க.
சிஜி ஒர்க்லாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் நல்லா இருக்குது. இந்த படத்தை போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். நம்ம பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன் சேர்க்கணும்? சினிமா பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு படம் தயாரிக்கிறோம், டைரக்ஷன் பண்றோம், நடிக்கிறோம். ஆனா போய் நம்ம பிசினஸ்ன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சினிமா வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்குது. ஒரு என்னன்னா பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய படத்துக்கு ரெட் ஃப்ளவர் படம் முடிஞ்சுது, படம் நல்லா வந்திருக்குது. திருமலா அந்த படத்தை பார்த்துருக்காரு. படம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஐ படம் சூப்பரா இருக்குது, எக்ஸ்ட்ராடினரி இருக்குது, ஏய் அப்படியே இருக்குது, இந்த ஹீரோவுக்கு பத்தி வேற ஹீரோ போட்டுருந்தா நல்லா இருக்கு அப்படின்னு என் காது படவே சொன்னாங்க. ப்ரொடியூசர் தயார் தான், வேற ஹீரோ போட்டு பண்றதுக்கு தயார் தான், டைரக்டர் தயார் தான். யாரு ஒரு நான் ஒரு பத்து ஹீரோக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு பிசினஸ் வேல்யூ இருக்கிற பத்து ஹீரோக்கள் தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு நூறு கோடி இரநூறு கோடி இப்படி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா சினிமாவில் வந்துட்டு ஆயிரக்கணக்கான நடிகர்கள் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான டைரக்டர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, நடிகர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர், இத்தனை கேமராமேன், எத்தனை டெக்னீஷியன் இருக்கிறாங்க. இந்த ஜெயிக்கிற பத்து பேர் தான் நமக்கு தெரியும், அவங்க தான் மார்க்கெட்ல இருக்கிறாங்க. ஆனா இந்த மற்ற அந்த ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் அவங்க எவ்வளவு கனவுகளோட இருப்பாங்க, எவ்வளவு ஆசைகளோட இருப்பாங்க. அவங்க வந்துட்டு சொந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியாம, இஎம்ஐ கட்ட முடியாம, அன்றாட குடும்பத்தை பார்க்க முடியாம எத்தனை பேர். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய ஒரு ஹீரோ, மாநகரம் படம் ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்ப வீடியோல வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க சினிமாவை ரொம்ப நேசிச்சிருக்காங்க. சினிமா நிறைய பேர் வந்துட்டு நான்லாம் இந்த இடத்துல இருக்கிறேன்னா என்னுடைய will power, தன்னம்பிக்கை, நான் எப்பவே சூசைட் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன். நான் வந்துட்டு ரசிகர்கிட்ட நான் ரொம்ப கேட்டுக்கிறது மெயினா வந்துட்டு, நீங்க ரசிகர் ரசிகர்களா மட்டும் இருங்க, சினிமா ரசிகர்களா இருங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு ரசிகரா இருக்க வேண்டியது இல்லை. இது பொழுதுபோக்கான அம்சம். அதனால இந்த பொழுதுபோக்கான அம்சத்துல புது புது விஷயங்கள் வரும்போது அந்த படங்களை போய் எல்லாருமே ரசிச்சு பாருங்க. அப்பத்தான் நம்ம வந்துட்டு டைரக்டர் எல்லாம் புதுசு புதுசா யோசிப்பாங்க. நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு படம் பண்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுவோம், ஆஹ் இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா கேரளால பாருங்க, ஒரு சின்ன கான்செப்ட் எடுத்துவாங்க, அந்த கான்செப்ட் எடுத்துட்டு அழகா பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதுக்கு வரவேற்பு இருக்குது, அதனால பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாலு ஃபைட்டு, சாங்கு, ஒரு கமர்ஷியல், இதுவே பண்ணிட்டு இருந்தா எப்படி ஒரு சினிமால வந்துட்டு ஒரு பரிணாமம் வளர்ச்சி இருக்கு?
அதனால நான் உண்மையுமே ரசிகர்களுக்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது, ரொம்ப ரிக்வெஸ்டா கேட்டுக்கிறது, நல்ல படங்களை நீங்க வரவேற்கணும். நல்ல படங்களை வரவேற்றாதான் டைரக்டர்கள் வந்துட்டு நல்ல கதைகளை உருவாக்குவாங்க. அதே மாதிரி நீங்க வந்துட்டு ஒரே நடிகர்கள் படத்தையே பாக்குறீங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு திறமைசாலிகள் இருக்கிறாங்க, எல்லாரும் படத்தையும் போய் பாருங்க. நல்ல படத்துக்கு வரவேற்பு கொடுங்க. வரவேற்பு கொடுத்தா தான் சினிமா தப்பிக்கும். அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு நான் பத்து பேர் அவங்க நூறு கோடி இருநூறு கோடி வாங்கிறாங்க, மற்றவங்க இருக்கிற இடமே தெரியாம போறாங்க, கஷ்டப்படுறாங்க. நான் இந்த முப்பது வருஷம் நான் டிராவல் பண்ணியிருக்கிறேன் சினிமாவில. டிராவல் பண்ணும்போது எவ்வளவு பெயின், எவ்வளவு கஷ்டங்களை, எவ்வளவு அவமானங்களை, எவ்வளவு தோல்விகளை நான் சந்திச்சு நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களே, சின்ன படங்களுக்கு நல்ல படங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சினிமா நம்ம வந்துட்டு எல்லாமே சொல்லிக்கிறோம், அந்த டைரக்டர் வந்துட்டு இப்படி இருக்க படம் எடுக்கல அப்படி எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்துட்டு படம் எடுத்துட்டு நம்ம போய் படம் போட்டு காட்டுறப்ப பையர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, டைரக்டரே மாத்திடுவாங்க. அந்த கதையை மாத்தி, அதை சீனை மாத்தி, இப்படி மாத்தி, அதை பாட்டு போட்டு டார்ச்சர் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க டைரக்டருக்கு ஒரு ஃப்ரீடமா அவங்க பண்ணவே முடியாது. அவ்வளவு கஷ்டத்துக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவு பண்ணுவாங்க. ஆனா அப்படி சொல்லி போட்டு பணமும் வாங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவ்வளவு நெருக்கடியான இருக்குது இந்த காலத்துல. டைரக்டர்கள் வந்து சுதந்திரமா ஒர்க் பண்ண முடியல. எனக்கு வந்துட்டு இந்த சினிமா ரொம்ப பிடிக்கும். இந்த கஜானா படம் வந்துட்டு அவங்க கஜானா நிரம்பணும், அவங்க இந்த படத்துல பெரிய சக்சஸ் ஆகணும். எல்லா இந்த படத்துல technician, director, cameraman, music director, artist எல்லாருமே சக்சஸா வரணும். நான் ஒரு ரெட் கிளவரும் படம் பண்ணியிருக்கிறேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன்ல நடக்கிற மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக் மூவி. ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று புதுசா பண்ணணும். நான் ரீஎன்ட்ரியா வரேன், மக்களுக்கு ஏதாச்சும் புதுசா பண்ணணும், புதுசா செய்யணும் அப்படின்னு நான் ஒரு வருஷமா உட்கார்ந்து கதையை வந்து நானும் டைரக்டர் வந்து உட்காந்து என்ன பண்ணலாம், சரி எதனா செய்யலாம். விஜய் அது பண்ணிட்டாரு, அஜித் அதை பண்ணிட்டாரு, சூர்யா அதை பண்ணிட்டாரு, விக்ரம் அதை பண்ணிட்டாரு. நம்ம வந்துட்டு உள்ளுக்குள்ள வர்றோம், வந்தானா எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க நம்மள அப்படின்னு நிறைய யோசிச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம். என் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கஜானா படத்துக்கு சப்போர்ட்டுங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
தமிழ் சினிமா முழுமை பெற்று தியேட்டர்.